Magitha Rohitha channel.
அப்பா என்ன பண்ணனா?
இன்னைக்கு நாங்கள் பூசணிக்காய் அல்வா செய்ய போகிறோம்.
அப்பா என்ன பண்ணனா?
அல்வா செய்யறதுக்கான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய், ஜீனி, பூசணிக்காய்.
கணேசி.
பூசணிக்காய் துருவிட்டு இருக்காங்க எங்கள் அம்மா. சார், இப்போ தண்ணி நல்லா சுண்டிகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா பாருங்க, பார்த்தீங்கன்னா
அம்மா தீனி போட்டேன். நான் தீனி போட்டேன். நான் கலக்கணும், நாங்க நிக்கிறோம். நாங்க நிக்கிறோம்.
எப்படி எப்படி ஆச்சுன்னா ஜீனியில் கொஞ்சம் கலர் போட்டோம், அதான் இது.
நாங்க நிக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் வந்துட்டு
அப்பா நோடுங்க. எனக்கு வேணும் முக்கியம்.
ஜீனி நல்லா கலந்து வருது. இப்போ நம்ம நெய் ஃபுல்லாக ஊற்றணுமா ஊற்றணும். இப்போ ஒன் டூ two spoon ஊற்றியாச்சு.
Two, two,
இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இந்த நெய் ஊற்றி வச்சுக்கலாம். திராட்சையெல்லாம் போடலாம். போடணும், வலிச்சு போடலாம். இதோட வாசனை நல்லா வரும்போது நல்லா இப்போ முந்திரி பருப்பெல்லாம் இதில் போட்டலாம். இங்கே நெய் இதில் வருது. இந்த மாதிரி கொஞ்சம் தான் ஏலக்காய் தூள் இருக்கு, போடுங்க.
அதான்
அல்வா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
குப்பை எடுக்கலாம்.
இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். சூடு சூடு இருக்கு, சூடாக இருக்கு.
எனக்கு வேணும். அம்மா,
இங்கே பார்த்து சொல்லு.
சூப்பராக இருக்கு.
நானும் சாப்பிடல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் சப்பாத்தி ஊட்டிட்டு இருக்கேன். நான் சப்பாத்தி ஊட்டிட்டு இருக்கேன். நான் சப்பாத்தி ஊட்டிட்டு இருக்கேன். ம்.
பாய் பாய், thank you. இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு.